Tube Tamil வணக்கம். மூன்றாவது உலக மகா யுத்தத்தை சந்திக்க போகின்றீர்கள். நேட்டோ நாடுகளுக்கு பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ கடைசி பெரும் எச்சரிக்கை. தம்முடைய நாட்டிற்குள் எதிரி நாடுகளினுடைய படைகள் எல்லை தாண்டி ஒரு காலை வைத்தால் போதும், அணுகுண்டை உடன் வெடிக்க தயங்க மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த வெடிப்பு பெலருஸ் நாட்டில் இருந்து மட்டும் அல்ல, ரஷ்யாவில் இருந்தும் கிளம்பும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் அவருடைய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பெலருஸ் நாட்டில் ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகள் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட நிலையில் இந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் நேற்று முன்தினம் இதற்கான உத்தரவுகளை பிறப்பித்து டாக்ட்ரின் என்று கூறப்படுகின்ற அணுகுண்டுகளை தாங்கும் கருவிகள் தயார் நிலையில் இப்பொழுது அணுகுண்டுகளை ஏவுவதற்கு ஏற்ற வகையில் இருக்கின்ற நிலையில் இவருடைய உத்தரவும் கிளம்பி இருக்கின்றது. இந்த உத்தரவினுடைய எச்சரிக்கைக்கான காரணம், உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்கா சென்று ரஷ்யாவை போரில் தோற்கடிப்பதற்கான தன்னுடைய நிகழ்ச்சி திட்டத்தை அமெரிக்க அதிபரிடம் வழங்கியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி திட்ட வழங்குகை ஆனது ரஷ்யாவிலும் பெலருசிலும் பலத்த பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே ரஷ்யா தோல்வியடைவதற்கு முன்னதாக அணுகுண்டை பாவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால் இந்த எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது உலக மகா யுத்தம் ஒன்றை சந்திப்பதற்கு தாங்கள் தயாராகி கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்யாவை தோற்கடிப்பதற்காக தன்னுடைய நிகழ்ச்சி திட்டத்தை அமெரிக்காவில் முன்வைத்தாலும் கூட அவருடைய நிகழ்ச்சி திட்டம் வெற்றி பெறுவதற்கான அடிப்படையாக அமைவது ஆயுதங்களும் பணமும். ஆனால் அவர் எதிர்பார்த்தபடி அவை எதுவும் கிடைக்கவில்லை என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இருப்பினும் ரஷ்யா இந்த நாடகத்தை நம்பாது உக்ரைனுக்கு தர மறுப்பது போல மறுத்து அதன் பின்னர் கேட்ட பொருட்களை கொடுத்த வரலாறே இந்த போர்க்களத்தில் இருக்கின்றது. உதாரணமாக F-16 யுத்த விமானங்களை வழங்க மாட்டோம் என்று கூறிய மேற்கு நாடுகள் பின்னர் அதை வழங்கின என்பதை ரஷ்யா அறியும். எனவே உக்ரைனுக்கு வழங்க மாட்டோம் என்று கூறினால் அதனுடைய பொருள் நாளாவட்டத்தில் வழங்கப்படும் என்பதனால் ரஷ்யா அணுகுண்டுகளை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதை கடந்த கால நிகழ்வுகள் காட்டுகின்றன. இதற்கிடையில் சீனாவினுடைய அணு கதிர்வீச்சு நிறைந்த நீர்மூழ்கி கப்பல் ஒன்று சீனாவினுடைய துறைமுக பகுதியில் இருக்கின்ற டொக்ஜாட்டில் தாழ்ந்திருப்பதாகவும் கடந்த மே மாதம் அல்லது ஜூன் மாதம் அளவில் இது நீரில் மூழ்கியதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. சட்டலைட் படங்களின் மூலமாக இந்த கப்பல் மூழ்கி கிடப்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இந்த கப்பலின் மேலாக போர்வை ஒன்றை போர்த்தி எப்படி உக்ரைனில் இருக்கின்ற செர்னாபோல் அணுசக்தி உலையை இரும்பு மூடியால் மூடி வைத்திருக்கின்றார்களோ அதுபோல மூடுவதற்கு சீனா முயற்சி எடுத்ததாகவும் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் சீனா இந்த விவகாரத்தில் அதிகமான அக்கறை எடுக்கவில்லை என்றும் இந்த கப்பலில் அணுக்கதிர்வீச்சு வீசக்கூடிய பொருட்கள் இருப்பதாகவும் அது பற்றிய அக்கறை சீனாவிற்கு இல்லாமல் இருப்பது, சீன இராணுவத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி, இராணுவத்தினுடைய சரியான கண்காணிப்பு போன்றவற்றில் சீனா பெரும் பின்னடைவை கண்டிருக்கின்றது என்பதன் அடையாளமாக இது இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். அணு கதிர்வீச்சு கொண்ட ஒரு கப்பலை கூட சரியான முறையில் அவர்கள் காப்பாற்ற தவறி இருக்கின்றார்கள் என்பது சீன இராணுவத்தினுடைய செயற்பாடு ரீதியான சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் அமெரிக்க செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதாக சீனா இதுவரை வாயே திறக்கவில்லை. சீனாவினுடைய கொரோனா பரவியதாக கூறப்படுகின்ற வுஹான் பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. நவீன முதல் தர தாக்குதல் திறன் கொண்ட இந்த நீர்மூழ்கி கப்பல் தாழ்ந்து போனது சீன கடற்படைக்கு ஓர் அவமானகரமான செயல் என்று ராய்டர் எழுதியிருக்கின்றது. அமெரிக்காவில் நடைபெற இருக்கின்ற அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் முன்னேற்றமான ஓர் இடத்தில் இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க மாநிலங்களில் 276 மாநிலங்களில் கமலா ஹாரிஸும் 262 மாநிலங்களில் டொனால்ட் ட்ரம்பும் வெற்றி பெறுவார் என்று இப்போதைய கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இருவருக்கும் இடையே இருக்கின்ற 4 தலைப்புகளில் முதலாவது பொருளாதார ரீதியாக கமலா ஹாரிஸ் ஜோ பைடன் ஆட்சி முன்னணி பெற்றிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தின் 2017 ஒப்பிட்டால் இப்போதிருக்கின்ற 2024 அமெரிக்காவில் பணவீக்கம் குறைவடைந்திருக்கின்றது. இரண்டாவதாக குடியேறிகள் விவகாரத்தில் கமலா ஹாரிஸ் ஜோ பைடன் பின்னடைவு கண்டிருக்கின்றார்கள். குடியேறிகளை முற்றாக தடுக்க வேண்டும் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கைகள் அந்த இடத்தில் முன்னேற்றம் பெற்றிருக்கின்றன. மூன்றாவதாக கமலா ஹாரிஸினுடைய பொருளாதார கொள்கை ஜோ பைடனுடைய பொருளாதார கொள்கையாகவே இருப்பதனால் அது முன்னேற்றகரமாகவே இருக்கின்றது. நான்காவதாக கருக்கலைப்பு விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பை முந்தி கமலா ஹாரிஸிற்கு பெருந்தொகையான பெண்கள் ஆதரவை வழங்குகின்றார்கள். இதனால் டொனால்ட் ட்ரம்பை விட தேர்தல் வெற்றியை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார் கமலா ஹாரிஸ் என்பது பிந்திய கருத்து கணிப்புகளாக இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தான் பதவி விலகுவதற்கு முன்னதாக கடைசி பயணமாக ஆப்பிரிக்க நாடுகளில் ஒரு சுற்று பிரயாணத்தை ஆரம்பிக்க இருக்கின்றார். அக்டோபர் மாதம் ஆப்பிரிக்கா நோக்கி புறப்படுகின்றார். 13ஆம் தேதி அக்டோபர் மாதம் அங்கோலா நாட்டில் இறங்குகின்றார். சீனா, ரஷ்யா இப்பொழுது ஆப்பிரிக்காவில் தங்களுடைய கரங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்ற வேளை அமெரிக்காவினுடைய தொழில்களை வளர்ப்பதற்காக இந்த பயணம் அமைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. மேற்கு ஆப்பிரிக்கா செகல் பெல்ட் பகுதியிலே ஆட்சி கவிழ்ப்புகள் படுமோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்தையும் இவர் பார்வையிடுவார் என்றும், சீனா ஆப்பிரிக்க வர்த்தகத்தில் அமெரிக்காவை முந்தி சென்றதற்கான காரணங்கள் என்ன என்பதையும் இவருடைய பயணம் மதிப்பீடு செய்து அதற்கு மாற்றீடாக ஆப்பிரிக்காவை வெற்றி கொள்ள அமெரிக்கா என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பைடன் ஆராய இருக்கின்றார். 50 ஆப்பிரிக்க நாடுகளில் 30 உள்ளக கட்டமைப்புகள் சீனாவிற்கு கிடைத்திருக்கின்றன, அமெரிக்காவிற்கு கிடைக்கவில்லை. சீன அதிபர் ஜி ஜின்பிங் 300 பில்லியன் குரோனர்களை ஆப்பிரிக்க வர்த்தகத்திற்காக முதலீடு செய்திருக்கின்றார் வரும் 3 ஆண்டு காலத்தில். ஆப்பிரிக்காவில் இன்று இளையோர் வேலையில்லா திண்டாட்டம் உச்சமாக இருக்கின்றது. 40% இளையோர் வேலையற்றிருக்கின்றார்கள். இவர்களை சரியான முறையில் பயன்படுத்தி தன்னுடைய அபிவிருத்தியை முன்னெடுக்க சீனா திட்டமிடுகின்றது. இதேவேளை அங்கோலா DR கொங்கோவிற்கு இடையே 1300 கிலோமீட்டர் நீளமான ரயில்வே பாதையை அமைப்பதற்கான ஒப்பந்தம் அமெரிக்காவிற்கு கிடைத்திருக்கின்றது. இதற்கு ஏட்டிக்கு போட்டியாக ஜாம்பியா தன்சானியாவை இணைக்கின்ற ரயில் பாதை 6 பில்லியன் குரோனர்களில் சீனாவால் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆப்பிரிக்காவினுடைய போட்டியை முடக்கி அமெரிக்கா தன்னுடைய கால்களை பதிப்பதற்கான முயற்சியில் இந்த பயணம் அமைகின்றது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் 20ஆம் தேதி ஜோ பைடன் பதவி விலகி செல்வார். அவருடைய பதவி விலகலுக்கு பின்னதாக அவருடைய உப அதிபராக இருக்கின்ற கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவாராக இருந்தால் ஜோ பைடனுடைய கொள்கைகள் முன்னெடுத்து செல்லப்படும். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவாராக இருந்தால் ஜோ பைடனுடைய கொள்கைகள் அனைத்தையும் அவர் தூக்கி வீசி விடுவார் என்பதும் முதலாளித்துவத்திற்கு வாய்ப்பான தளம் நோக்கி டொனால்ட் ட்ரம்ப் சென்று விடுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஜோ பைடனை நம்பி ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற நாடுகள் ஒப்பந்தங்களை எழுதுமா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய காலத்தை எப்படி கையாளுவது என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. எனவே அமெரிக்க தேர்தல் முடிந்த பின்னர் தான் இத்தகைய ஒப்பந்தங்கள் சாத்தியமாகும் என்பதும் கவனிக்கத்தக்கது. தேர்தல் என்பது வியாபாரம் தான். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தேர்தல் காலத்தை பயன்படுத்தி தனது பெயரில் பல பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனைக்கு விட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ரப்பர் சப்பாத்து என்கின்ற ஒரு வகையான சப்பாத்துகள் விற்பனைக்கு வந்தன. இதனுடைய விலை 25,000 இந்திய ரூபாய்கள் உடனடியாக விற்பனையாகி இருக்கின்றது. இதுபோல டொனால்ட் ட்ரம்ப் பைபிள், அதுபோல விளையாடும் கடதாசி கூட்டம் டொனால்ட் ட்ரம்ப் கார்ட்ஸ், வெள்ளிக்காசுகள் $100 விற்பனையாகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய படத்துடன் கைக்கடிகாரங்கள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. தான் தங்கம் வைரம் போன்றவற்றை அதிகம் விரும்புவதாக கூறுகின்ற அவருடைய தங்க வடிவிலான கடிகாரங்கள் 499 இருந்து $799 விற்பனையாகின்றது. இன்னொரு கடிகாரம் $1,00,000 விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. இப்படி பலவேறு பொருட்களை உருவாக்கி டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற பேரில் விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பது அவருடைய ஒரு யுனிக்கான ஐடியா, அவருடைய ஒரு யுனிக்கான யோசனையாக இருக்கின்றது. தேர்தலில் பணத்தை உழைப்பதும் அந்த தேர்தலில் தன்னை வெறித்தனமாக ஆதரிக்கும் வாக்காளர்களை அவர்களுடைய பணத்தையும் கச்சிதமாக தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுக் கொள்ளுகின்ற வேலையை இவர் முன்னெடுத்திருக்கின்றார். இவருக்கு வாக்களிப்பதாக இருந்த ஒருவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இத்தகைய செயல்கள் நாட்டுக்காக அல்ல, தன்னுடைய லாபத்திற்காகவே இருப்பதனால் அவருக்கு வாக்களிக்க மாட்டேன் என்று ஒருவர் கூறியதாகவும் செய்தி தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.